இந்த மாடு கண்ணுக்குட்டியோட,
ஆனால் இந்த மாடு கண்ணுக்குட்டி 70 ரூபா சொன்னாங்கண்ணா.
மாடு கண்ணுக்குட்டியோட 70 ரூபா.
கண்ணு எதுனா அங்கே பின்னாடி இருக்கிறதுங்களா?
கண்ணு பின்னால் நிற்கிற காலை கண்ணுங்க.
இது எத்தனை லிட்டர் பால் கறக்குங்கண்ணா?
காளைக்கண்ணு.
ஆனால் இது ஒரு 3 லிட்டர் கறக்குங்க சாயந்தரம்.
காலையில் 3, சாயங்காலம் 3.
ஏன்னா ஈத்து வந்து இப்போ போட்டுருக்கு நாலா.
அண்ணா வணக்கண்ணா.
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 இந்த வாரம் என்னென்ன ப்ரீட்ண்ணா வந்திருக்கு சேல்ஸுக்கு?
இந்த வாரங்கண்ணா செவலை வந்திருக்குங்கண்ணா.
செவலை,
செவலை
அங்கே இருக்கிறதுங்களா?
செவலை பசு.
அதுங்களா?
செவலை பஸ்ஸு
ஆ சரி சரிண்ணா.
சரிங்க.
ரெண்டு பல்லுண்ணா. கண்ணு காலக்கண்ணு.
ரெண்டு பல்லு. சரிங்க.
இது வந்து சந்தன பிள்ளை,
சந்தன பிள்ளை.
சந்தனப்பிள்ளை, மயிலையில் சந்தனப்பிள்ளை.
மயிலையில் சந்தன பிள்ளை.
இது கண்ணு போட்டிருக்கானா சினையா?
கண்ணு கண்ணு போட்டு கண்ணு காலக்கண்ணுங்க.
காளைக்கண்ணு.
காலக்கண்ணு காலக்கண்ணு கண்ணு காரி கண்ணுங்கண்ணா.
அது இங்கே இருக்காண்ணா?
அந்த கண்ணு அந்த காரி கண்ணு.
ஓ, அங்கே இருக்கு, அங்கே இருக்குது அதுங்களா? சரி சரி, ஓகே ஓகேண்ணா.
இது வந்து மயிலை கண்ணு கிடாரி கண்ணு.
கெடாரி கண்ணுங்களா அது?
சரி சரி சரி.
கிடாரி கண்ணு ரெண்டா நீத்துங்கண்ணா.
சரிங்க. அது ரெண்டாவது ஈத்து.
இது ரெண்டா நீத்து,
ஆ
அது ரெண்டாவது ஈத்து.
அது ஃபஸ்ட் ஈத்து.
ம்
சரிங்க. இது ரேட் எப்படிண்ணா வருது?
இது 75 ரூபா சொன்னேண்ணா.
சரிங்க.
ரெண்டுமே 75 75 சொன்னேண்ணா.
75 75.
ஆ. எப்படி ஜோடியாக தான் கொடுப்பீங்களாண்ணா இல்லை
75 75 இல்லை பிரித்து பிரித்து கொடுத்துருவோம்.
இல்லை இல்லை,
பிரித்து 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 கொடுத்துருவீங்களா?
பிரித்து பிரித்து
ரெண்டுமே கண்ணோட இருக்குங்க.
சரி சரிண்ணா. ஆ
ரெண்டுமே கண்ணோட இருக்குதுங்க.
சரிண்ணா. பாலெல்லாம் எவ்வளோ கொடுக்குங்கண்ணா?
ஆனால் பால் ரப்பர் லிட்டர் கறக்குங்கண்ணா.
3 லிட்டருங்க.
ரெண்டு ரெண்டு லிட்டரு கறக்குது.
2 2 4.
காலையில் கண்ணுக்குட்டி கொடுத்தது போவாங்களா?
காலையில் 2 சாயந்தரம் 2.
கண்ணுக்குட்டி கொடுத்தது போவாங்களா?
ஆனால் இது நம்ம கறந்துட்டு கண்ணுக்குட்டிக்கு போக வந்து என்ன சும்மா ரீல் விடுறதுன்னா கண்ணுக்குட்டி விட்டிங்கன்னா எல்லாமே பாலை ஊட்டி போடுங்கண்ணா.
எல்லாமே குடிச்சிடும்.
சூப்பர் சூப்பர். ஆ ஆ
சரிங்க
சும்மா சொல்ல கண்ணு போகணும், கண்ணை அவுத்து விடுங்க. 10 நாள் கண்ணை மாடியில் சுத்தமாக ஊட்டி போட்டு இந்த பக்கம் வழின்னு நினைக்க கேளுங்க.
ஆ ஆ சூப்பர். இதை இந்த மாதிரி தகவல் தான் வேணுங்க.
சும்மா சொல்றதுங்கண்ணா, இந்த கண்ணுக்கு போக பொம்பளை குடிக்கலாம், அதெல்லாம் சும்மா வியாபாரத்துக்காக ரீல் விடுறதுனா ரபடு வழி கறந்துட்டு வீட்டுக்கு பால் கறக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓகே.
சரிங்க. இது நல்லா
இது எவ்வளோ மாடு தலைவரே? ஆனால் இது பல்லு முளைக்குதுன்னு கடப்பு ரெண்டா நீத்து.
ஆ ஆ
ரெண்டா நீத்து. இது பல்லு முளைக்குது. இது ரெண்டா நீத்து.
பல்லு முளைக்குது.
கண்ணு கிடாரிக்கன்னு இது காலக்கண்ணு.
ம்
இது எவ்வளோ சொல்றீங்க? 75 ரூபா சொன்னா. ரெண்டு 75 75 சொல்கிறேன்.
ம் சொல்லுங்கண்ணா.
கேளுங்கண்ணா.
வேறு என்ன, வேறு இந்த மாட்டோட சிறப்பு?
ஆனால் சிறப்பு சந்தன பிள்ளை ரெண்டா நீத்து நல்ல மாடுங்க.
ஆ சரி சரிங்க.
சரி.
என்ன வயசு இருக்குண்ணா இந்த மாட்டுக்கு?
ஆனால் இதுக்கு ஒரு 3.5 வயசு இருக்குண்ணா.
ஆனால் அந்த மாட்டுக்குண்ணா பின்னாடி இருக்கிற மாட்டுக்கு 3.5 வயசு இருக்குங்களா?
அதுக்கும் ஒரு 3 to 3.5 வயசு, ரெண்டுக்குமே ஒரே வயசு தாங்க.
சரி சரி. நீங்கள் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆனால் இன்னைக்கு ஒரு 7 மாடு மொத்தமாக கண்ணுக்குட்டி எல்லாம் சேர்ந்து 12 கொண்டு வந்தேண்ணா.
எத்தனை சேல்ஸ் ஆகிருக்குண்ணா உங்களுக்கு?
சேல்ஸ் இன்னைக்கு ஒரு 3 தான் பண்ணியிருக்கேங்கண்ணா.
3 தான் இருக்குங்களா?
ஆமாங்க
சரி சரிண்ணா. இந்த வாரம் லாக்டவுனுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு சந்தை ஓப்பன் ஆகிருக்கு, எப்படி இருக்குண்ணா?
ஆமாங்கண்ணா. ஏழை நல்ல கூட்டமெல்லாம் வருதுன்னா நல்லா வியாபாரம் நடக்குங்கண்ணா.
சரி சரி, ஓகேங்கண்ணா.
வியாபாரம்.
சந்தை இல்லாமல் பெரிய கஷ்டப்பட்டு போயிட்டுங்க எல்லாருமே.
Super super. ஆ
சரிங்க.
சந்தை இருந்தால் தான் பொம்மை பார்த்தீங்கன்னா அநேக பேர் பேர் கெட்ட பேர் பண்ணி போடுது இந்த நாட்டு மாட்டில்.
ஆ ஆ சரி சரி சரிண்ணா.
சரி சரிங்க. சரிண்ணா. வேறு மாடுங்கண்ணா?
வேற பாருங்க, இது பாருங்க, இது மயில மாடுங்கண்ணா.
இது மயிலை.
மயிலை நான் நாய்க்கிறேன்.
இது கண்ணோட இருக்குங்களா?
இந்த கண்ணுங்கண்ணா, காலக்கண்ணு.
காளைக்கண்ணு. இந்த மயிலை இங்கே இருக்கிறதுங்களா?
ஆமாங்கண்ணா.
இந்த மயிலை வந்து காளைக்கண்ணோட இருக்கு.
கண்ணு காலக்கண்ணுங்கண்ணா.
இது நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குங்க.
நல்லா பெருங்கூட்டம், நல்லா தலை ரட்டை திமுழுங்கண்ணா.
திமிழ் ரெட்டை திமிழுங்களா?
அண்ணா அந்த
நல்லா கறக்கிறது பெருங்காம்பா நல்லா இருக்குங்கண்ணா.
காம்பும் நல்லா மடி திரண்டிருக்கு.
ஆமாங்க. அந்த பெருங்கூட்டு சிறுங்கூட்டுன்னா இது வந்துங்கன்னா வியாபாரத்துக்காக ரீல் விடுறதுங்கண்ணா.
அந்த காரை மயிலைண்ணா?
ரீல் விடுறது.
ஆ
சரிங்க.
மாட்டில் வந்துங்கன்னா அது பெருமாடு சிறுமாடுங்கிறது வந்துங்கன்னா அது அந்த எப்படி நம்ம எப்படி ஒருத்தர் பெருசாக இருப்பாங்க, ஒருத்தர் சின்ன.
ஆ இந்த ராஜசூலிங்கிறாங்களா, அதில் என்னண்ணா?
ஆமாங்க. அது நெத்தி ராசன், அந்த புடனி ராசன் மேலே அந்த சுழிங்கண்ணா.
ஆ சரி சரி சரிங்கண்ணா.
தப்பான சுழி இது கால் விலங்கு இருக்கு, அந்த வால் சுழி இருக்குமுங்கண்ணா.
ஆ சரி சரி சரிண்ணா. இல்லை இந்த நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 இதுதான் இப்படி தான் கரெக்டாக தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா மாடு வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்கும்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. அந்த மாதிரியெல்லாம் மாட்டில் சுழி தப்பான சுழி இருக்கக்கூடாது, கால் விலங்கு இருக்கக்கூடாது, வால் சுழி இருக்கக்கூடாதுங்கண்ணா.
சூப்பர். ஆ
இந்த மாதிரி மாட்டில் பார்த்து வாங்க சொல்லுங்கண்ணா எல்லாரும்.
சரி, இது என்ன ரேட்டு வருதுங்கண்ணா இந்த மாடு கண்ணுக்குட்டியோட?
ஆனால் இந்த மாடு கண்ணுக்குட்டி 70 ரூபா சொன்னாங்கண்ணா.
மாடு கண்ணுக்குட்டியோட 70 ரூபா.
கண்ணு எதுனா அங்கே பின்னாடி இருக்கிறதுங்களா?
கண்ணு பின்னால் நிற்கிற காலை கண்ணுங்க.
இது எத்தனை லிட்டர் பால் கறக்குங்கண்ணா?
காலக்கண்ணு
ஆனால் இது ஒரு 3 லிட்டர் கறக்குங்க சாயந்தரம்.
காலையில் 3, சாயங்காலம் 3.
ஏன்னா ஈத்து வந்து இப்போ போட்டிருக்க 4வது கண்ணுங்க.
நாலாவது ஈத்துங்களா? சரி சரிங்க.
ஆமாம், அதனால வந்து பால் கொஞ்சம் கூடி இருக்குமுங்கண்ணா.
இப்போ சரிண்ணா. என்ன 75 சொன்னீங்களா?
70 ரூபாய்ங்கண்ணா.
70 ரூபா ஃபைனலாக ஒரு 65 முடிக்கலாங்களா?
70. அனுசரித்து கொடுக்க வேண்டியதுதானே.
அனுசரித்து கொடுக்குறேன்ட்டு இருக்கிறாரு.
ஆமாங்க.
சரி சரி. அது அந்த காரி அது உங்களுக்கு தானே?
ஆனால் அது கார் எல்லாம் அந்த கற்காமயிலைன்னு சொல்லிங்களா,
கற்காய் மயில்.
கற்காய் மயில்.
இதில் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த என்ன அந்த பெருங்கூடு சிறுங்கூடுன்னு சொல்கிறாங்க இல்லைங்கண்ணா.
ம் ம்
ஆமாங்க.
அப்படி எல்லாம் கிடையாதுன்னா அப்புறம் ஒரு மாட்டை போல் இது இருக்கு.
ம்
இது வந்து கற்கா மயிலைங்க, அளவு மாடு.
ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவுக்கு ஒரு மாடு இருக்குது.
அளவு மாடு
சரி சரி சரிங்கண்ணா.
நீங்கள் நம்ம கோயம்புத்தூர்கார் பார்த்தா துளு துளுன்னு சைனிங்காக இருப்பாங்க. மதுரை சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக
சூப்பர்.
ரஃப் அண்ட் டஃப்பாக
இருப்பாங்க.
ஆ
இருப்பாங்க ட்ரையா.
அந்த மாதிரி வந்தீங்கன்னா இது வந்து இப்போ இந்த சேலம், ஓமலூர் இந்த மாதிரி இருக்கிற நாட்டு மாடுங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஆ
சரிங்க.
இது இந்த மாதிரிங்கன்னா ஆனால் இது 50 ரூபாய்னு கொடுத்துடலாங்க.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா? 50 ரூபா கொடுத்துறேன்.
ஒரு 8 மாதம் சினைங்க.
இது 8 மாதம் செனைங்களா?
அது
8 மாதம்
செனையோட ஆ
எத்தனாவது ஈத்துனா இப்போ போட்டோம்?
உனக்கு போட்டால் 3வது கண்ணுங்கண்ணா.
மூணாவது கண்ணு.
மூணாவது கண்ணுங்களா? சரி சரி
பல்லெல்லாமே
பல்லு இப்போ சேருமானுங்க.
சரி.
பல்லு சேரும்.
ம் அண்ணா அந்த சைடு இருக்கிறதாண்ணா?
பல்லு சேருமாங்க. ஆனால் அதுவும் அப்படித்தானே, அது கண்ணு காலை கண்ணுங்க.
சரிண்ணா. ஆ
இல்லைண்ணே, இல்லை எல்லாமே உங்க மாடா?
எல்லாமே கண்ணோட தான் இருக்கு.
எல்லாமே நம்ம மாடுங்க.
ம்
பட்டு பட்டுன்னு ஒரு மாடு கூட.
ஆனால் நான் வந்து மாடு வாங்கி வியாபாரம் பண்ணுறேன்னு எல்லாருமே சொந்த மாடு என்ற பண்ணைங்கிறாங்கன்னா நான் வந்து எல்லா மாட்டையும் வாங்கி வியாபாரம் பண்ணுவேனுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. ஆ ஓ
யா யா யா
இப்படி தான் சொல்லி தெளிவாக சொல்லி கொடுப்பணுங்க.
வாங்கி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி சரி சரிண்ணா. ஓகே ஓகேண்ணா.
எல்லாம் இல்லைன்னு யாரை கேட்டிங்கன்னா இல்லை மாடு வச்சிருக்கிறது இல்லைங்க.
ஆ
அவ வச்சிருக்கிறது ஒரு மாடு 2 மாடு வச்சு நான் எப்பவும் ஒரு 25 மாடு நாள் கடுத்தாலும் நிறுத்தி இருப்பேனுங்க.
சரிண்ணா. இது எத்தனை கண்ணுக்குட்டியோட இருக்காண்ணா?
சரிங்க.
ஆனால் இது கண்ணுக்குட்டியோட இருக்குது.
ஆ
கண்ணு காலை கண்ணு ஒரு 1 லிட்டர் 1.5 லிட்டர் தான் பால் கறக்குங்க.
1.5 லிட்டருக்கு பால்.
ஆமாங்க.
என்ன ரேட்டுண்ணா இது?
இது 50 ரூபாய்ங்கண்ணா.
இது 50 ரூபா.
50.
ஓகே ஓகேண்ணா. சரி, பின்னாடி இருக்குதுண்ணா?
பின்னாடி இருக்கிறது மாடு இங்கே சந்தையில் வாங்கியிருக்கிறேண்ணா.
ஆ
இங்கே
56 ரூபாய்க்கு வாங்கினேங்கண்ணா.
ஓ நீங்கள் வாங்கினீங்களா 59,000 ரூபாய்க்கு?
வாங்கினேன்.
மொட்டை தும்மலோட ஜம்முன் இருக்கு மாடு.
ஆனால் இன்னொன்று டவுட்னா, இந்த கொம்பை பார்த்துட்டு இது மான் கொம்பு, அது அந்த கொம்பு, ஆ அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம்
சொல்லுங்க. ஆனால் அதெல்லாம் ரீல் வியாபாரத்துக்கு ரீல் விடுறதுங்க.
வியாபாரத்துக்கு
ஆனால் இந்த நான் அவியவியலுக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி பிடிக்கும்ல.
அப்படி அப்படி அங்கே. சரி சரிங்கண்ணா. ஆ
பொண்ணு 10 இப்போ 100 பொண்ணு இருக்குது, 100 பையங்க இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஒவ்வொருத்தர் டேஸ்ட்டுக்கு இருக்குது இல்லைங்க. அந்த மாதிரிங்க இது.
சரி சரி சரிண்ணா. ஆ
இது டேஸ்ட் போல் அவி பிரித்து போல் வாங்குறதுங்கண்ணா.
Okay okay.
அது சொல்கிறது எப்படி இது கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க பெருங்கூட்டு மாடு இது வந்து எங்கள் பழைய ஓட்டை வர்க்கம்னு சொல்லுவாங்கண்ணா.
ம் ம்
பழைய ஓட்டை வர்க்கம்ல அந்த பழைய ஓட்டை வர்க்கம் இந்த ஏரியாவில் குறிப்பிட்ட பக்கம் தான் இருக்குமுங்க.
ஏ, இதுக்கு எதுக்கு என்ன வித்தியாசம்ண்ணே? இந்த மாடு சித்த மாடு இல்லைண்ணே, சித்த மாட்டுக்கு அந்த மாடு என்ன வித்தியாசம்?
என்னென்னா ஆனால் இது மாடு சித்து மாடு. அப்போ ஒவ்வொருத்தர் எப்படி இப்போ நான் எப்படி கொஞ்சம் கூலையாக இருக்கிறேன் ஆனால் அந்த மாதிரி தானே.
இது உடம்பு
ஆனால் வித்தியாசமெல்லாம் இல்லை, உடம்பு எல்லாம் ஒன்று தான் உங்களுக்கு.
ஒரு நிமிஷம். ஆ
சித்து அந்த மாதிரி அப்படியெல்லாம் கிடையாது. நாட்டு மாடுன்னா ஒன்று தானுங்கண்ணா.
சரி சரிண்ணா.
எல்லாம் ஒன்று தான்.
ஒன்று தானுங்க. ஆ
அது ஏரியா அந்த எப்படி நம்மளை போல் வளர்ச்சி மாறுதானுங்கண்ணா மாட்டுலையும்.
ம் சரி சரி சரி.
சரிங்க.
சில பேர் குட்டை மாடுங்கிறாங்களாங்க.
ஆனால் அது வந்து இப்போ தேனி மலை மாடு இருக்குமில்லைங்கண்ணா, அதில் வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்கிறது அது குட்டை மாடுன்னு வருமுங்க.
ஆ சரி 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 சரிண்ணா.
இங்கே சந்தைக்கு ஒரு 3 மாடு வந்திருக்குங்க.
ம்
குட்டை மாடு காலக்கண்ணு.
ஆனால் குட்டை மாடு அது அந்த தேனி சைடு இருக்கிற மாடு குட்டை மாடுன்னு சொல்லுவாங்க.
ம்
சரிங்க.
அப்போ நம்ம ஏரியாவில் அந்த இப்படி ஆவரேஜ் இப்படி தான் இருக்குமுங்கண்ணா.
உங்கள்கிட்ட சராசரியாக டெய்லி எவ்வளோ மாடு உங்கள்கிட்ட இருக்கும்?
இந்த
ஆனால் எங்கிட்ட எப்பவும் மினிமம் ஒரு 10 to 20 மாடு, அப்புறம் 50, சில நேரத்தில் ஒரு 30 மாடு கூட இருக்குமுங்க.
ஓகே ஓகே.
30 மாடு இருக்கு.
சரி சரிண்ணா.
சில நேரத்தில் 50, தேர் சமயம்லாம் பார்த்தா
விஷயம் வச்சுங்களா
ம்
100 மாடு இருக்குங்க.
அண்ணா?
ம்.
ஆ ஆ சரி சரிண்ணா சரிண்ணா.
100 150 கூட இருக்கலாம். தேர் சமயத்துலேயே வச்சிருப்பேனுங்கண்ணா.
ஆ ம் ம்.
முதல்ல அவனுக்கு ஸ்பீடப்போ 200 மாடு கட்டினேன். கண்ணாவரம் தேரில் 250 மாடு விற்றோம்னா நான் ஒரு இந்த இந்த இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்தில் ஒரே வருஷம் 250 மாடு வெட்டி கண்ணாவரத்தில் விற்றது நான் ஒரு ஆள் தானுங்கண்ணா.
சூப்பர். ஆ
சரி
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
அப்புறம் சும்மா சொல்லுவாங்க ஃபார்ம்ஸு எங்களுக்கு காலை போட்டதுங்கண்ணா.
ஆ
இன்னைக்கு யாருங்கன்னா மாடு வாங்குறது அது ஒரு நேரம் கறந்தே பார்த்துருக்க மாட்டேன். காலை நாங்கள் செவலக்காலை போட்டோம்ங்கிறாங்க, மயிலக்காலை போட்டோம்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
அதெல்லாம் போய் கொஞ்சம் நேர்மையை பார்த்து எல்லாம் வாங்க சொல்லுங்க. நான் மாடு வாங்குறது.
பூச்சிக்காளைங்கிறாங்களாண்ணா, அதுவும் கூட்டிருக்காண்ணா?
ஆனால் பூச்சிக்கால் நான் வாங்கணும்னு விற்பேனுங்கண்ணா. இப்போ 3 காலம் இருப்போம்.
ஆ வாங்கி ஆ
அந்த ஜோடி காலை இப்போ 2 காலம் முந்தான இருக்கா, 2 காரி காலை பெருசு போட்டிருப்போம்.
சரி சரிங்க.
அது ரெண்டு நம்மள தானுங்க.
சரிங்கண்ணா.
சரி.
ஆ
இப்போ ஏன்னா இப்போ பூச்சிக்காளையெல்லாம் இன சேர்க்கறதுக்கு கொண்டாந்தா நீங்கள் அமௌண்ட்டு வாங்குறது இல்லையா?
ஆனால் நான் ஃப்ரீயாக இருக்கிற நாள் ஃப்ரீயாக விட்டுருவணுங்க.
சூப்பர். ம் ம்
இருந்தீங்கன்னா ஃப்ரீயாக விட்ருவீங்க.
இருக்கிற நாள் ஃப்ரீ நம்பிக்கிட்டீங்க.
சில பேர் பணம் வாங்குறாங்க, நீங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றீங்க.
ஆனால் அது நான் அது இருக்கிற நாள் ஃப்ரீயாக விட்டுருவணும் வைங்கண்ணா.
ஃப்ரீயாக விட்ருவீங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
பால் விலைக்கு விற்க மாட்டேன்.
ஆ
தோட்டத்தில் இருக்கிற கறந்து ஆள் கறந்து அந்த மாதிரி விலைக்கு விற்க மாட்டேன்.
ஆ
இங்கே சந்தை வந்தாலும் இருக்கிற மாடை கறந்து சும்மா ஊற்றிட்டு போயிடுவேங்க.
சும்மா ஊற்றிடுங்க. ஓகே ஓகேண்ணா.
சரி
பால் விற்கிறதுல நெய் விற்க மாட்டேனுங்கண்ணா.
ஆ
பூச்சிக்கால காலை காசு வாங்க மாட்டேன்.
ஓகேண்ணா.
நான் வந்து வாங்கி மாடு விற்பேன், வாங்கி தரகு வாங்க மாட்டேன்.
ஆ எந்த ஊருண்ணா நீங்கள்?
நான் பல்லடங்கண்ணா.
பல்லடம். சரி சரிங்க.
பல்லடத்தம்பரம் சித்தம்பலமுங்கண்ணா.
சரி சரிங்க.
என்ற செல் நம்பர் 90.
இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க இத்தனை மாடையுமே?
ஆனால் எதான் ஆளுகள் போட்டு தானுங்கண்ணா.
ஆளுகளை போட்டு தான் மெயின்டைன் பண்ணுறீங்களா?
ஆளுகள் தோட்டம் கொஞ்சம் பரவடியே
ஓகேண்ணா.
இருக்கு.
இருக்குதுங்க. அதனால அப்படியே தோட்டம் கொஞ்சம் பரவடியே இருக்கனால அப்படியே போட்டு மெயின்டைன் பண்ணுறேங்கண்ணா.
ஆ சரி சரி சரிண்ணா. சரிங்கண்ணா.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிடுங்கண்ணா, தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க.
98 நான் தேவைப்படும் போது கூப்பிடுங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேரோட சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் குழந்தை வேலுங்கண்ணா.
ஆ ஆ
பல்லடத்தம்பரம் சித்தம்பலங்க. 98 422 568ங்கண்ணா.
ஆ ஓகேண்ணா.
இன்னொரு நம்பர் வந்து 999 44 74 968ங்க.
ம் ம் சூப்பர் சூப்பர்ண்ணா.
968.
68. இன்னைக்கு கிட்ட போய் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியாட்டு இருக்க மாடு.
சரி ஓகே.
ஆமாம் ஆமாங்க.
அந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நேரில் பார்த்து வாங்க சொல்லுங்க.
ம் ம் இது இப்போ இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்கள்
அதுக்கு தான் பழையோட மாடு தாவணி ஜம்முன்னு ஊட்டி வச்சிருக்கிறாங்க. எல்லாம் வந்து பார்த்து வாங்க சொல்லுங்கண்ணா.
இப்போ இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட வந்தாங்கன்னா அனுசரித்து கொடுத்துருவீங்க.
சரி ஓகே.
அனுசரித்து கொடுத்துருவோங்கண்ணா. ஆனால் மாடு இருக்கிற கண்டிஷனுக்கு வாங்கி கொடுப்பணுங்க.
சரி சரிண்ணே. பியூர் நாட்டு மாடு மட்டும்தான்,
நம்ம நாட்டு மாடு மட்டும் வேறு கிர் இந்த சாய்வால் இதெல்லாம் தொட மாட்டேங்கண்ணா.
எதுவுமே கிடையாது.
எதையும் வாங்க மாட்டேனுங்க.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
காளா ஜெர்சி இதெல்லாம் எதுவும் ஒன்லி காங்கை மாடு.
ஆ ஆ
அந்த நெட்டை குட்டைனால நம்மளுக்கு சொல்ல தெரியாதுங்கண்ணா.
ஆ ஆ
இது கொஞ்சம் சிறு மாடு, அது பெருமாடு.
பெருமாடு அவ்வளோதான்.
சரி சரி சரிங்க.
அப்புறம் ஒருத்தர் கேட்டால் லட்சுமி சொல்லிங்க அந்த
ஆ
நீங்க கேட்டதுலேயே வீடியோ எடுத்தப்போ அவர் அதை தான் சொன்னாருங்க.
சரிங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ
நான் மாட்டுக்கன்று
அப்புறம் கல்யாண சொல்லிங்கிறாங்கண்ணா.
ஆ
அது கல்யாண சொல்லின்னு ஒன்று என்னன்னு தெரியலைங்கண்ணா.
சரி சரிங்க.
இருக்கிற கண்டிஷனுங்க இப்படி.
இதில் சுழினா என்னென்ன சுழி இருக்குன்னு கரெக்டாக நீங்களே சொல்லுங்கண்ணா.
ஆனால் சுழி வந்து நெத்தி சுழி இருக்கணுங்கண்ணா.
நெத்தி சுழிங்களா?
ஆமாம், உடனே சுழி மேலே முதுகு ராசை இந்த 3 கரெக்டாக இருக்கணுங்கண்ணா.
சரி சரிண்ணா. ஆ ஆ
இந்த கால் இலை சுழி இல்லாமல் இருக்கணுங்கண்ணா.
காலில் இல்லை,
சுழி இல்லாமல் இருக்கணும். சரி சரிங்க.
இருக்கணும், வால் சுழி இல்லாமல் இருக்கணும்.
ஆ இப்போ ஒரு
வால் சுழியில்
இந்த இருக்கிற ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்கணும்.
மாடு வந்து ஒரு தரமான மாடு வாங்கணும்னா என்னென்ன மாதிரி பார்த்து வாங்கணுங்க?
ஆனால் தரமான மாடு இது தரமான மாடுங்கண்ணா.
ஆ
இது கொம்பு நல்லது கொம்பு, இது மூலம் தப்பில்லை, மடிக்காமல் சுத்தம், இது எல்லா சுத்தமும் இருக்குது.
ஆ சரி சரிங்க.
இது தரமான மாடுங்க.
Okay super.
அது வர அந்த 2 கிடாரி தரமான கிடாரி, அந்த வயசுக்குள்ள கிடாரி, சந்தனமாக கொம்பு அழகு, இது தரமான மாடுங்க.
ஆ ஆ சரி சரி சரிங்கண்ணா. ஆ சூப்பர்ண்ணா.
இது ரெண்டு தரம் கொஞ்சம் சிறுசு கம்மி. அப்புறம் பட்ஜெட் கம்மி பட்ஜெட் கம்மி வாங்க, எங்கிட்ட விலையச்சு விலையச்சுங்க வாங்க.
ஆ ஆ
அப்புறம் தரம் உள்ளதுக்கு இப்போ சேலை வந்து 40,000க்கு இருக்குங்க, 15,000 அதே மாதிரி தானே இது இருக்குது.
ஆ 100 ரூபாய்க்கும் கூட இருக்கு.
அதே மெத்தேடு தானுங்க இதில்.
ஆ சரி சரிண்ணா. ரொம்ப அங்கே ஒரு சேவலை ஒன்று இருக்குதுண்ணா.
அது அந்த ரெண்டு தரமான அந்த 3 மாடு செவலை நல்ல மாடுங்கண்ணா.
நல்ல மாடுங்களா?
செவலை இருந்தாலும் 2ஆம் நம்பர் மாடு அதுங்க.
ஆ
அந்த இந்த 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 மாட்டோட இனத்தோட சேர்ந்தது
இதோட இதிலிருந்து கொஞ்சம் இது தரம் கம்மி.
தரங்கம்மி. அது வந்து என்ன இப்போ அதான் இப்போ எப்படி சீலை நோட்டம் பார்க்குறீங்க, ஒவ்வொருத்தருக்கு ஒரு மனுஷன் அதே மெத்தட் தானே இது.
ஆ ம் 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 சரிண்ணா சரிண்ணா.
சரிங்க.
எல்லாம் பார்த்து வாங்க சொல்லுங்கள்.
ம் ம்
நிறைய வியாபாரிகள் வந்துங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோ காமிச்சு அதெல்லாம் இந்த மாதிரி பல இது நடக்குது. மாட்டு தாவணி கூடிய எச்சல சந்தை வந்து பார்த்து வாங்க சொல்லுங்கள்.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ம் ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ.
மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபில் ஆல் பட்டன் அமைக்கிறீங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். இது போல் பதிவு மீண்டும் மீண்டும் வர நம்ம ஆல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.